ஓ இரு.
ஏண்டா சுரேஷ், என்னடா காட்டு மொட்டை முனேசு மாதிரி இருக்கிற ஆளு?
மொட்டை முனி மாதிரி. ஏன்னா இவனை பார்த்தா
ஓ வந்ததுல இருந்து பார்த்தா ஆளை பார்த்தா ஆ
ஆளை பார்த்தா அப்படியே எங்க எங்க பார்த்த மாதிரி தெரியுமா இருக்குது?
ஆ
செஞ்சில இருந்து வரும்போது அந்த ஆத்து ஓரத்துல இருக்கிறான் பாரு.
ஆமா
ஆத்து ஓரத்துல இருக்குது பாத்தியா மொட்டை முனி, அந்த மாதிரி இருக்கிறான்.
ஆ ஏய், இந்த ஊர்ல வந்து இப்போ சாப்பிடும் போதே அண்டா ஒன்று காணோம்னு சொல்லி தேடி வந்தாங்களா?
ஆமா, அண்டா காணுன்னு.
இவன் அண்டா தூக்கி போயிருப்பான்.
ஏய் ஏய்,
ஏய், இவன் ஆளை பார்த்தா
ஆளை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது இவனை?
ஆ ஆ ஆ ஏய் யாரா?
ரயிலுக்கு கறி ஓட்டுற மாதிரி இல்ல, கறிக்கு ரயில் வாங்கி ஓட்டுற மாதிரியா?
ஆ ஓ
அண்ணா இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் தூங்கிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா மூச்சுங்கிறவங்களை பார்த்து அப்படியே ஒரு மாத்த ஐயம் போய் வேணாம்.
ஏய் சே போறா.
என்ன கலக்கத்தா இது?
ஆ
ஏய் ஏய் ஆரவன். ஏய் ஏய்,
பாருங்க. டேய், என்னடா இது?
இது என்ன தெரியுமா பண்ற?
ஆ ஏன்?
உன் ஆயாக்குதா? ஏய் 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 ஏய்
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்.
ஏனா அவமானு போடுறான், அவமானு குதிக்கிறான், அவமானு வாரி போறான்.
ஓ இவன் வாரான் வாரி போறான் எல்லாச்சும்.
டேய் ஆறடா, டேய் டேய் ஆறடவா
கூட பேச மாட்டேன், பாட்டிலா பாடுறான்.
பாட்டெல்லாம் பாடுறான்.
பாட்டு பாடுறாயா? டேய் ஆறா நீ?
ஆர்மி
டேய் டேய்
ஆர்மி.
ஆறா நீ? டேய் ஏனா உனக்கு எனக்கு கரெக்டா இருக்குது நானா?
ஓ என்னத்துக்கா எதில் போட்டு கிடைக்கிட்ட?
நீ கடை ஆயா சட்டியில போட்டு
டேய்
கல் சட்டியா? டேய்
ஏய் பயப்படுறான் பயப்படுறான்.
டேய் இந்நேரம் ஆளுக்கு இல்ல போயிட்டுப்பான்.
ஏய் பயப்படுறான்டா. டேய் பயப்படுறான்.
டேய் இவன் பயந்துன்றான்.
டேய் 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 என்ன குடுக்க இருக்க மாணவரே ஓடுறான்.
டேய்
யாரும் தெரியல. ஏய் நடுவில் தொக்கு மறிக்குதா?
டேய் டேய் ஏன்னா பயந்துன்றானா? ஏன்னா
இல்ல நாங்களும் வந்த நேரம் பார்க்குறோம்.
நோ பயப்படுறான் பயப்படுறான் ஆளு.
பார்த்து
டேய் டேய் ஆறா நீ? உன் பேர் என்ன? நான் பயந்துன்றான் ஆளு.
என்ன சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியலடா.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
டேய் ஒரு சத்தமா சொல்லு,
ஆறா நீ?
பயப்படாத, தைரியமா சொல்லு.
ஆள் யாரு தெரியலையா?
ஏ சுரேஷ், ஏய்
ஏன்னா நத்தம் வந்தா பாரு.
ஓ எங்கடா?
டேய் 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 டேய்
என்னடா ஒரே காட்டு கத்து கத்துறான்.
டேய் என்ன ஜவுக்கு உள்ள கீஞ்சி போய்க்குதுன்னா என்ன காட்டு கத்து கத்துற? ஆ ஜரா உன் பேரை சொல்லு, என்ன ஊர் நீ?
ஆளை வேலை திட்டுவாங்க.
டேய் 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 பாரு, நீ மாடு என்னத்த தூக்கி கடாசுற?
நான் ஆளு யாரு?
யாரு?
என் பேச்சு என்ன? என் விளக்கம் என்ன? என்னை உற்று நோக்கி பார்க்கும்போது எப்படி தெரிகிறது?
ஆமா, எப்படி?
என் தலையில் நிர்மாணம் இருக்கிறது. நீங்கள் ஐய என் தலையில் பன்னிரு மாலை இழக்கிறவே. என் தலையில் பரிமள வாடை வீசுது. தலையில் பரிமள வாடை வீசுது. கண்ட வந்தார வாங்கி பூசுது. கொடை கலைகளை உணர்ந்து கழிவது. கொடை கலைகளை உணர்ந்து கழிவது. பஞ்சல் நல்லா வருவது. ஐயா, நான் ஆள் யாரு?
யாரு?
எக்குலத்தை சார்ந்தவர், நான் எக்காலத்தை சார்ந்தவர் அப்படி என்று ஏதாகிலும் உங்களுக்கு தெரிகிறதா இல்லையா?
சேர்ந்தவர் சேர்ந்தவர். ஆமா, தெரியலங்க.
யாரும் ஆள் இல்லையா?
பூரா சிமெண்ட் மூட்டை தாங்க போட்டு வச்சுக்குது.
சிமெண்ட் முடிய 3 எழுந்து நடந்து போகுது.
ஆமாங்க, யாரும் இல்ல.
ஆளு அது இன்னும் கொஞ்ச நேரம் போனா சுத்தமா இருக்கு. அது யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆமாங்க, நாளைக்கு பொங்கலுங்க, மாட்டு கவனமா போய்
தம்பி சொல்லலாமா?
நம்பி சொல்லாங்க.
யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
என்ன கால்கள் மேல போட்டு பண்ணாரா?
போனா காலு போனா முக்கா இருக்கும் போது
காலியா? ஆமா,
ஆள் யாரு கிடையாது. கலகப்பட்ட மதிய ஆகிய சந்திரகுலம் தெரிய வருமா?
தெரியலங்க.
மதிய ஆகிய சந்திரகுலத்தில் தோன்றியவர்கள் பாண்டு பேர் புத்திராக்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஐயோ ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்கள் ஒரு ரோமத்திற்கு 10,000 யானை மடம் இருக்கிறது.
ஆமா ஆமா.
எமது பெயரோ மத கஜம் பொருந்திய வீமாட்சி யானையாக.
அதே நாங்க என்ன பீமசேனை பார்த்தது இல்லையா?
அவர் எப்பேற்பட்ட ஆளு?
அவர் எப்படி இருப்பாரு?
என்ன இரு இரு, அந்த 5 பேரையும் சாமி மேல வண்டி வச்சு
உன்ன பார்த்தா வண்டி மேல சாமிங்க.
என்ன அழகா வராங்க.
கீழே விழுந்துருவான்னு சொல்லிட்டு கூட்டை போட்டு கட்டி
கீழே விழுந்துருவாருன்னு கவுரு போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏன் இந்த உருவம் எதனால் வந்தது அப்படி என்று காரணம் தெரியாது.
ஏன் தெரியலங்க.
அது ஏன் விதியோ முடியாது, விதியை வெல்ல வேண்டாலும் முடியாது.
ஏன் முடியாது.
அதை வந்து நல்ல சென்னி ஆகிய சிறைஜியாகிய ஆகிய பிரம்மதேவன் எப்படி எழுதினாரோ அந்த எழுத்தை தவிர வேறு எதுவும் நடைபெறாது.
ஆமா, தவிர
அதை போன்று எனது விதிவசம் இருக்கிறது.
ஆமா
பூர்வ ஜென்மத்திற்கு கர்ம வினையோ, நான் செய்த வினையோ, அல்லது முப்பாட்டன் செய்த வினையோ, எந்தெந்த செய்த வினையோ அது தெரிவராது.
ஆமாம் வினையோ, ஆமாம், சரி வராது.
இப்போலம் வந்த காரணம் ஏன் வந்தது அப்படி என்று உனக்கு விவரம் தெரியாதல்லவா?
ஏன்? ஆமாம், தெரியலங்க.
அது ஏன் ஐவருக்கும் தாயாதி பகையாளியாக உனக்கு வந்தவர்?
ஏன்? ஆமாம், யாருங்க?
அது ஆள் யாரு? என் பெரிய தந்தை பெற்றெடுத்த செல்வங்கள் கௌரவர்கள் 100 பேர்கள்.
செல்லங்கள் 100 பேர்கள்.
அந்த 100 பேரிலே கொடிய ஒரு விஷம் பொருந்திய ஆசாமி.
ஆமாம்,
அவர் ஆள் யாரு?
யாருங்க?
உள்ளத்திலே நன்மை என்பது கிடையாது, நல்ல எண்ணம் கிடையாது, கெடுவான் கெடு நினைப்பான்.
கிடையாது கிடையாது. கேடு நினைப்பான்.
அதை போன்று பொறாமை உள்ளம் கொண்டவர்.
ஆமாம், யாரு?
அது ஆள் யாரு? என் அண்ணன் அரவா அப்படியாகவே அகத்தினாவர் பட்டினத்துடைய வேந்தர் அண்ணாராகிய துரியோதனன்.
ஆமாம். வேந்தன் துரியோதனன்.
ஆமாம், நாங்கள் யாகத்தை செய்தோம்.
ஆமாம். செய்து ஆமாம்.
அந்த யாகத்திற்கு வந்தால் யாகத்தை கண்டிருந்தால் எங்கள் வாழ்வை கண்டார், எங்கள் மீது பொறாமை கொண்டார்.
கண்டார், போராமாய் கொண்டார்.
ஆமாம், வஞ்சகம் நிறைந்த துரியோதனன் எங்கள் வாழ்வை பறிக்க வேண்டும் அப்படி என்று உள்ளத்திலே எண்ணத்தை கொண்டு நாட்டை எடுத்தார்.
ஆமாம். கொண்டு ஆமாம் ஏற்படுத்தினார்.
ஒரு மாளிகை ஏற்படுத்தினார். ஆமாம், அந்த மாளிகை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களும் ஐவர் ஆடம்பரியும் அந்த மாளிகை காணும் பொருட்டாக வர வேண்டும் என்று புது மனை புகுவிழா என்று நிருபத்தை எழுதி அனுப்ப அந்த நிருபத்தை கண்டு நாங்கள் அரசரத்தாரும் அகஸ்திராபுரி பற்றி சென்றோம்.
ஏற்படுத்தி ஆமாம். ஆமாம். வர வேண்டும் என்று எழுதி அனுப்ப. ஆமாம். அகஸ்தினாபுரி.
ஆமா, அப்படி சென்ற பொழுது அந்த இடத்திலே மண்டப வெளிக்கெல்லாம் கண்டோம்.
ஆமாம். கண்டு
அண்ணா, வந்த வேலை முடிந்தது, வாருங்கள் அண்ணா, நாட்டிற்கு போகலாம்.
ஆமாம். நாட்டிற்கு போகலாம், நாட்டிற்கு போகலாம்.
ஆமா, அப்படி என்று அழைக்கும் பொழுது விருந்தோ மருந்தோ 3 நாள் அதை மீறினால் அப்புறம் என்ன?
ஆமாம். மருந்தோ ஆமாம்.
முதல் நாள் என்ன ஏலா வாழையலா, ரெண்டாவது நாள் தையலா, மூணாவது நாள் கையலா.
வாயால கையால கையால.
அதை போன்று என்ன செய்தார்கள்?
ஆமாம்.
கொடிய ஒரு விஷம் பொருந்தியவன் அது ஆள் யாரு?
யாருங்க?
ஒரு விளக்கொன்று எரிய வேணுமானால் அந்த விளக்குக்கு என்ன வேணும்?
ஆமாம். திரி ஓணுங்க,
ஓ, தூரி போகணும்.
அகல் ஓணும், திரி ஓணும், அப்புறம் எண்ணெய் ஓணும்.
ஆ ஆ ஆ விளக்கு ஏற்றதையும் ஏற்றுற ஓட்டாக்களா வாங்கி ஏற்றது நல்ல அகலா வாங்கி அதான் சொல்றேன்.
ஆமாங்க, நல்லா இருக்குதாங்க.
அவசரப்பட்டு தான் வாங்கி ஏற்றுறேன்.
ஓ, அப்படியாகவே எழுந்தான் சகுனியாகப்பட்டவன்.
ஆமாம்.
பாண்டவர்களே, சற்று நேரம் பொறுங்கள்.
வருங்கள்.
வந்தவர் விருந்தாளிகள் விருந்தோம்பல் முடிக்காமல் சென்றார் அபிமானம் எங்களுக்கு அல்லவா?
சென்றால். ஆமாம்.
அதனால் வேண்டி சிறிது நேரம் பொறுங்கள், உணவு தயாராகட்டும், உண்டு பிறகு அதன் பிறகு சாருங்கள்.
ஆமாம். ஆமாம். சாருங்கள்.
அப்படி என்றோ ஒருவர் முகம் ஒருவரை பார்த்து சில நேரங்கள் அமர்ந்தோம்.
பார்த்து அமர்ந்து.
ஆமாம், அப்படி அமர்ந்து பொழுது சகுனி பார்த்தான்.
ஆமாம். பார்த்தார்.
தருமா, லேசாக சிறிது நேரம் சமையல் ஆகும் வரை நாம் ஏதாக விளையாடலாம்.
சிறிது நேரம் விளையாடலாம்.
ஆமா, அப்படி என்று பொழுது என் அண்ணார் பார்த்தார், எத்தனையோ புண்ணிய நூல்கள் எல்லாம் இருக்கிறது, இதையெல்லாம் வாசிக்கலாம்.
ஆமாம். ஆமாம்.
எப்படியே படிப்பவர் மட்டுமல்ல, காதார் யார் யார் கேட்பார்களோ அவர் செய்த பாவம் எல்லாம் தீரும்.
ஆமாம். கேட்பார்களோ தீரும்.
அப்படி என்று என் அண்ணார் உரைக்கவும் செவிடன் காதிலே சங்கை ஊதினால் எப்படியாக கேட்குமா?
ஆமாம். ஊதினால் கேட்காதுங்க, கேட்காது.
ஓ, பலன் கிடையாது. ஊதுறோம் அவரு தான் ஊதுறோம் போகிறோம்.
ஆமாம். முதம் போனோம்.
ஆமா, அதை போன்று நாங்கள் உரைக்கு வார்த்தையெல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்கை போன்று சகுனியானவன் மௌனத்தை சாதித்தான்.
ஆமாம். சங்கை போன்று மௌனத்தை சாதித்தார், மௌனத்தை சாதித்தார்.
ஆமா தருமா, இது எல்லாம் வேண்டாம், வேண்டுமெனில் நாம் சூது வாருங்கள்.
சூது வாருங்கள்.
ஆமா, அப்படி என்று பொழுது மாமா சூதாட்ட வேண்டாம், பஞ்சமா பாதகத்தில் வந்து இந்த சூது வேண்டாம்.
ஆமாம். வேண்டாம். வேண்டாம்.
அப்படி என்று பொழுது கௌரவர் எழுந்தார்கள்.
எழுந்தார்கள்.
பாண்டவர்களே, வேண்டுமானால் சூது போருக்கு வாருங்கள், அப்படி இல்லை எனில் எங்கள் 100 பேரோடு வாது போருக்கு வாருங்கள்.
ஆமாம். வாதி போருக்கு வாருங்கள், வாதி போருக்கு வாருங்கள்.
அப்படி என்று அவர் அழைத்தவுடனே எங்கள் அண்ணார் பார்த்தார்.
ஆமாம். பார்த்தார்.
ஏது ஏது வந்த இடத்தில் நமக்கு வம்பு.
ஆமாம்.
அப்படி என்று நல்லவரையோடு பாட்சிகை யாரை இசைத்தார் அண்ணார்.
ஆமாம்.
இசைந்த பொழுது பாட்சிகை யாரினோ ஆடி ஆட்டத்தில் நாடு நகரு உப்பு சட்டி வரவேடு இதையெல்லாம் தோற்றும்.
ஆடி ஆமாம். நாடு நகர் வரவேறு இதெல்லாம் தோத்துட்டீங்க.
ஆமாம், ஐவர் ராஜாக்கள் ஆளடிமையாகினோம்.
ஆமாம்.
இது எல்லாம் போதாது பாண்டவனே, இன்னும் ஓராட்டம் ஆடுங்கள்.
போதாது. ஆமாம்.
அவ்வாட்டத்தில் ஐவரும் வெற்றி கொண்டால் இழந்ததை எல்லாம் நீங்கள் மீண்டும் பெற்றுச் செல்லுங்கள்.
ஆமாம். மீண்டும் பெற்று செல்லுங்கள்.
ஆமாம், அப்படி என்ற பொழுது என்ன செய்தார்கள்?
ஆமாம்.
பெண்ணை குறித்து ஆட வேண்டும் என்று அவர் உரைத்த பொழுது நாங்கள் எத்தனையோ சொல்லியும் கேட்கவில்லை.
ஆமாம். கேட்கவில்லை.
அது ஏன் நல்லவர்களுக்கு சொன்னா புரியாது, கெட்டவங்களுக்கு சொன்னா புரியும்.
ஏங்க புரியாதுங்க. ஆமாம் ஆமா. ஏங்க நல்லவனுக்கு சொன்னா ஏத்துப்பாங்க, கெட்டவனுக்கு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க?
அப்போ உன் சிந்தனை இங்க இல்ல. அப்ப
நல்லவனுக்கு சொன்னா ஏத்துப்பாங்க, கெட்டவனுக்கு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க?
இல்ல இல்ல, அப்போ சிந்தனை இல்ல. அப்ப
இல்லைங்க.
மத்திய போனா இன்னைக்கு இல்லைன்னா யோசிச்சு போற சொல்லி வந்தானா?
சரி சார். இல்லைங்க இல்லைங்க, மறக்க மாட்டேன்.
அப்படியாகவே காணாத ஒருவர்கள் பெண்ணை குறித்து ஆடினோம்.
ஆமாம்.
ஆடி ஆட்டத்தில் இவர் ராஜாக்கள் தோல்வியுற்றோம்.
ஆமாம்.
தோல்வியுற்ற உடனே எழுந்தான் கர்ணன்.
ஆமாம்.
ஜெயதுச்சாதனா, ஒருவருக்கு மனைவியாக இருந்தால் உத்தமையாக வேண்டும்.
ஆமாம்.
ஆதினால் பகையை கொண்டான்.
கொண்டான்.
அந்த கர்ணனாகப்பட்டவன் அந்த ஆதினால் பகையை கொண்டு அந்த வேசியை சபைக்கு கொண்டு வா என்றான்.
பகையை கொண்டு சபைக்கு கொண்டு வா.
கொதித்து எழுந்தோம்.
ஆமாம்.
அண்ணா, இது என்னன்னா இது நியாயம்?
நியாயம்.
வந்த இடத்தில் நமக்கேன் சகாய வேலைகள்?
ஆமாம். தகாத வேலைகள்.
ஆமா, வேண்டாம் அண்ணா, வாருங்கள் போகலாம்.
ஆமாம். போகலாம்.
அப்படி என்ற பொழுது ஐவர் ராஜாக்களே, எங்களுக்கு அடிமை, இனி முதற்கொண்டு நாங்கள் எதை சொல்கிறோமோ அதையே செய்ய வேண்டும்.
ஆமாம். அடிமை. ஆமாம். சொல்கின்றோமோ செய்ய வேண்டும்.
அப்படி என்று கௌரவ உரைக்க ஓடி வந்தான் துச்சாதனன்.
உரைக்க துச்சாதனன் பாராது.
பெண்ணென்றும் பாராது மாதவராவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கொண்டு வந்து சிட்டிக்குள் கொண்டான்.
ஆமாம். கொண்டு வந்து ஆமாம்.
சிகையிலே மாட்டினான்.
மாற்றினார்.
ராஜராஜாக்கள் சுடக்கூடிய சபையிலே பெண்ணென்றும் பாராமல் தர தரவனை இழுத்து வந்தான்.
ஆமாம். பாராமல் இழுத்து வந்தார்.
60ஆம் அடி ஏற்றினான். ஆடையை கலந்தான்.
கலைந்தார்.
அண்ணா, இது நியாயம் கிடையாது.
நியாயம் கிடையாது.
இது ஏன் தன் மனைவிக்கு ஒரு துன்பம் வருமானால் கோழைக்கும் வீரம் வரும்.
ஏன்? ஆமாம். ஆமாங்க.
இந்த அபிமானத்தை நான் ஒரு வீரனாக இருந்து நான் எப்படி சகிப்பது?
இருந்து ஆமாம்.
அப்படி என்று தம்பி மாதவா, அது ஏன் இன்னும் சற்று நேரம் பொறுங்கள், இன்னும் சற்று நேரம் பொறுங்கள், என்ன நடக்கிறது அப்படி என்று காணலாம்.
ஏன்? பொறுங்கள் பொறுங்கள். காணலாம்.
அப்படி என்று அன்னார் உரைக்க பொறுத்திருந்தோம்.
ஆமாம்.
அவரவர் காலிலேயம் போய் விழுந்தது. என் மானத்தை காப்பாற்றுங்கள் குரு பெரியவர்கள் அப்படி என்று விழுந்த பொழுது எங்களுக்கு என்று கேட்க ஒருவரும் கிடையாது.
காப்பாற்றுங்கள். ஆமாம். கேட்க ஒருவரும் கிடையாது.
ஆமா, ஐவர் ராஜாக்களும் ஒரு மாவீரராக இருந்தோம்.
ஆமாம். இருந்து எப்படிங்க?
நாங்கள் எல்லாம் எப்படி இருந்தோம்? கையிருந்து முடவராகவும், கண்ணிருந்து குருடராகவும், காதிருந்து செவிடராகவும், வாயிருந்து ஊமையாகவும், கை கட்டி வாய் மௌனம் சாதித்திருந்தோம்.
முடவராகவும், குருடராகவும், செவடராகவும், ஊமையாகவும், மௌனம் சாதித்திருந்தீங்க.
ஆமா, அப்படியாகவே ஆடையை கலந்தான் பாதகராகிய துச்சாதனன்.
ஆமாம். ஆஹா. துச்சாதனன்.
நமக்கென்று நாதி இல்லை, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை.
ஆமாம். தெய்வமே துணை.
அப்படி என்று நாராயணா கோவிந்தா அரிகரிய முரகரிய அம்புஜாச்சரிய லீலாவனாதா பன்னகதையா பாண்டுரங்கா பக்த வச்சலா கோவிந்தா என் குறை தீர வேண்டும் அண்ணா கண்ணா என்று கூறி கரம் குப்பியது.
கோவிந்தா. ஆமாம்.
மறைமுகமாக இருந்து மாலா துயிலகித்து எங்கள் துறவருடைய மானத்தை காப்பாற்றினார்.
இருந்து ஆமாம் காப்பாற்றினார்.
அப்படி காப்பாற்றிய உடனே கை சோர்ந்து மெய் சோர்ந்து பூமியிலே விழுந்தான்.
கை சோர்ந்து மெய் சோர்ந்து பூமியிலே விழுந்தார் துச்சாதனன். பூமியிலே விழுந்தார்.
அப்படி விழுந்தவுடனே நாங்கள் எல்லாம் எழுந்தோம், கொக்கரித்து எழுந்து ஆளுக்கு ஒரு சபதத்தை செய்தோம்.
எழுந்து. ஆமாம்.
நான் எப்படி சபதம் செய்தேன்?
எப்படிங்க?
செய்தியை தன்னை இழைத்து திகை சபை தனில் விடுத்து தீஜ வஞ்சகரனாலே வாய்தனை பிளந்தியானும் மணிக்குடல் தலைவிடுங்கி மண்டையை 1000 சுக்களாக அரைவேன் பாராக.
விடுத்த விழுந்தாலும் ஆமாம்.
அப்படி என்று கொக்குமலை கிடுகிற கொக்கரித்த வீமனு கூறினேன் சபதம் அண்ணால் பக்குவமாக அழைத்திட்டு பங்கம் செய்திட்ட பாத வஞ்சகரனாலே இலக்கமது 99 வரையும் நான் ஒருவரையே கொல்லாமல் என் இரு கரத்தால் ஜலமல்லி போசிப்பதில்லை.
சவதமன்னார் செய்திட்ட. ஆமாம். 99 பேர். ஆமாம்.
அப்படி என்று நாங்கள் சபதத்தை செய்து இருக்கும் பொழுது எழுந்தான் துரியோதனன்.
சபை செய்து ஆமாம்.
பாண்டவரே, நாட்டை தோற்ற பாண்டவர் இனி முதல் கொண்டு நாட்டில் வாழ அருகதில்லை.
பாண்டவர். ஆமாம். நாட்டில் வாழ
ஆமா, அதனால் வேண்டி 12 ஆண்டு வனம் போக வேண்டும்.
வனம் போக வேண்டும்.
அப்படி என்று கட்டளையை ஏற்று நான் என்ன செய்யணும்?
ஏற்று கரெக்டா தெளிவா சொல்றாரு பாரு.
ஒரு வருஷ காலமும் சஞ்சரித்திடவே இதோ வேதனைக்கிய பஞ்சவர்களோ, வேதனைக்கிய பாண்டவர்களோ, வீரங்கூறிய குருதி வீமனோ, வீரங்கூறிய குருதி வீமனோ, வீரங்கூறிய குருதி வீமனோ பட்டினி உடல் வந்து வேண்டினார். அப்படியாகவே 12 ஆண்டு வனம் போக வேண்டும், ஓராண்டு அச்சாரவாசம் செல்ல வேண்டும்.
ஆ. ஆமாம். செல்ல வேண்டும்.
அப்படி என்று அச்சாரவாசம் 6 தரத்தாரும் மறைந்து வாழ வேண்டும் என்று இட்ட கடலை ஏற்று வனங்களை தொடர்ந்தோம்.
ஆமாம். ஆமாம். ஏற்று. ஆமாம்.
வனங்களை தொடர்ந்து நல்லபடியோடு சூரிய தேவனை கண்டு அச்சிய பாத்திரத்தை பெற்று எங்களோடு வந்தவர்க்கெல்லாம் அந்த பசியை போக்கணும்.
தொடர்ந்து கண்டு. ஆமாம். அங்க பசியை போக்குனீங்க.
ஆமா ஆமா.
அங்க பசியை.
அப்படியாக 12 ஆண்டு வனத்துலத்தோ தௌமியரை கண்டு சுவாமி, இது என்ன இது?
ஆ. ஆமாம். கண்டு ஆ. ஆ.
எங்கள் கால விடுவகத்தை கண்டாயா?
கண்டாயா?
எங்களுக்கு பொல்லாத காலம் எங்களுக்கு சொல்லாமல் வருகிறது.
ஆ, ஆ. சொல்லாமல் வருகிறது.
அதனால் வேண்டி ஐயா, ஓராண்டு காலம் நாங்கள் அஞ்ஞாத வாசம் துளைக்க வேண்டும்.
ஆ. ஆ. ஆமாம். ஆமாம்.
அந்த அஞ்ஞாத வாசம் நாங்கள் நாட்டிலே வாழ வேண்டுமா?
ஆ. ஆமாம்.
யார் என்று ஒருவருக்கும் தெரியக்கூடாதா?
தெரியக்கூடாதாம்.
அப்படி தெரிந்தால் மறுபடியும் 13 ஆண்டு காலம்.
ஆ. ஆம், மறுபடியும்.
ஆமா.
ஆ.
அப்படி என்று இந்த கட்டளையை நாங்கள் எப்படி துளைப்பது?
ஆமாம். துளைப்பது.
அப்படி என்று அவர்களை கேட்கும் பொழுது பாண்டவர்களே, அது இருக்கிறது சரவண பொய்கை.
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். சரவண பொய்கை.
அங்கே சென்று ஆறு கரத்தாரம் நீராடி வாருங்கள்.
ஆ. நீராடி வாருங்கள்.
அப்படி என்றால்.
ஆ.